சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் அருளின் எல்லை, தருணம் இதுதான் சரணம் போடு, தர்ம சாஸ்தா பாதம் பாடு. சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் அருளின் எல்லை. சிவனுக்கு தெரியாத ஐயப்பனுடைய சக்தி இருந்தாலும் ஒரு கியூரியாசிட்டியில் சிவன் வந்து பார்க்கணும் அப்படின்னு இவங்கெல்லாம் ஆசைப்பட்டு தேவர்கள்லாம் போய் சொல்கிறாங்க. பாரு உங்கள் பையன் பிரமாதமாக சண்டை போட்டுருக்கான்னும் போது சிவன் தன்னுடைய காளையில் ஏறி அங்கே வந்து காளையை கட்டுறாராம். காலையிலேருந்து இறங்கணும் இல்லை அவர், அந்த காளையை ஒரு இடத்துல கட்டிட்டு அங்கேருந்து அந்த சண்டையை பார்த்தாராம். அதனால தான் இன்றைக்கும் அந்த இடம் காளை கட்டி ஆசிரமம்னு பேர் அதுக்கு. சுவாமியே சரணமையப்பா என்று அழைக்கிறார்களோ அவர்களுடைய 27 தலைமுறையை நான் காவலனாக இருந்து அந்த சந்ததியை காப்பேன்னு ஐயப்பன் சத்தியம் பண்றார். ஐயப்பன்ற மெக்கானிக் சபரிமலையில் இருக்கான். நீ 41 நாள் ஒழுங்கா நல்ல சுத்தமான ஒரு விரதத்தை இருந்து ஐயப்பனை நீ போய் பார்த்துட்டு வந்தேன்னா அந்த ஒரு வருஷத்துக்கு உன் உடம்பு என்ற வண்டியை ஐயப்பன் என்ற மெக்கானிக் ஓவரால் பண்ணி அனுப்பிச்சிருவான்னார். தெய்வத்தமிழ்tv நேயர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். சுவாமியை சரணமையப்பா. சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் அருளின் எல்லை, தருணம் இதுதான் சரணம் போடு, தர்ம சாஸ்தா பாதம் பாடு. சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் அருளின் எல்லை. என்ன சரணத்தோட ஆரம்பிக்கிறோம் இந்த நிகழ்வை அப்படின்னா, இந்த அற்புதமான தெய்வத்தமிழ் டிவியில் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு என்ற தலைப்பிலே ஐயப்பனுடைய அவதார மகிமை, நம்ம சபரிமலைக்கு போகிறதுனால என்ன பலன், சபரிமலைக்கு போனால் நம்ம எந்தெந்த இடத்துக்கு போகணும், எந்தெந்த இடத்துக்கு பார்க்கணும், சபரிமலையை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற எல்லா இடங்களும் காரணத்தோடு பெயரிடப்பட்டவை. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம எருமேலி அப்படின்னு சொல்கிறோம். இந்த எருமேலிக்கு உண்மையான பேர் எருமேலி கிடையாது. இந்த எருமேலி என்ற இடம் மகிஷியோட ஹெட் குவார்ட்டர்ஸாக இருந்தது.
அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, அந்த ஊரை எருமேலியை சுற்றி அவங்களோட, ஏன்னா அவங்க எல்லாமே இந்த மாடு ரூபத்திலே இருப்பார்கள். அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாம் எருமைகளை வேலியாக போட்டு, அவங்க தான் அதான் மகிழ்ச்சியோட பார்டர், இந்த எருமைங்களை வேலியாக போட்டு அவங்க ஊரை பாதுகாத்துட்டு வந்தாங்களாம். அதனால் அந்த ஊருக்கு என்ன பேர் அப்படின்னா எருமை வேலின்னு தான் முன்னாடி பேர். ஆனால் போக போக காலப்போக்கில் அது எருமேலியாக மாறியது. அதே மாதிரி சபரிமலைக்கு போகிற ஒரு பக்தர்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு முக்கியமான இடம் காளைக்கட்டி ஆசிரமம்னு ஒன்று இருக்குது. இது எங்கே இருக்கும் அப்படின்னு சொன்னால், பெரிய பாதை ஆரம்பத்தில் அழுதா நதியை தாண்டும் போது அந்த காளைக்கட்டி ஆசிரமம் இருக்கும். இந்த அழுதா நதிக்கு முன்னாடி. இந்த அழுதா நதிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்குது, அது பின்னாடி நம்ம பேசுவோம். இந்த அழுதா நதியில் இருக்கிற இந்த காளைக்கட்டி ஆசிரமம், அது என்ன காளைக்கட்டி ஆசிரமம்? அது போக போக பேர் மாறி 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 காளைக்கட்டி ஆசிரமம் அப்படின்னு வந்தாச்சு. அது என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, அழுதா நதியில தான் ஐயப்பன் வந்து மகிழ்ச்சியை சம்ஹாரம் பண்ணவே முடியலையாம் ஐயப்பனால். ஏன்னா அவர் பெரிய மாய, மகிழ்ச்சியிலேருந்து ஒரு ரத்த சொட்டு கீழே வந்ததுன்னா அந்த ரத்த சொட்டுலேருந்து ஒரு மகிழ்ச்சி உருவாரானாம். ஐயப்பனால் ஒன்றுமே பண்ண முடியல. அந்த மாய சண்டை. அவ ஐயப்பன் இங்கே அம்பு வச்சாருன்னா மகிழ்ச்சி அங்கே இருக்காளாம், அங்கே அம்பு வச்சா மகிழ்ச்சி இங்கே இருக்காளாம். அவரால் ஒன்றுமே பண்ண முடியலையா. அப்போ அகஸ்தியர் பெருமானுடைய வாக்கு ஐயப்பனுக்கு பாருங்க. ஐயப்பனுடைய வரலாற்றில் ஏன் குருநாதருக்கு முக்கிய இடம், குருசாமிக்கு முக்கிய இடம் அப்படின்னா, ஐயப்பன் அவர் அந்த அவதார காலத்தில் வந்து ஐயப்பனுக்கு பல விஷயங்களை அகஸ்தியர் உபதேசிப்பதாக ஸ்ரீ பூதநாத உபாக்கியானம் என்ற புத்தகத்திலே என்னுடைய அன்பு அரவிந்த் சுப்பிரமணியம் அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள். ஏன்னா இந்த பூதநாத உபாக்கியானம் அப்படின்ற ஒரு புத்தகம் சாதாரண புத்தகமாக நினைச்சு ஒதுக்கிட முடியாது. ஐயப்பனுடைய வரலாறு, அதாவது சாஸ்தாவுடைய மகிமை, சாஸ்தா வரலாறுன்னே இந்த 18 புராணத்தில் ஒரு புராணமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் அகஸ்தியர் ஒரு முக்கியமான பங்கை வகிக்கிறார். அகஸ்தியருக்கு தான் ஐயப்பன் வந்து தன்னுடைய மலைக்கு வருபவர்கள் எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்று அகஸ்தியரிடம் சொன்னதாக அந்த பூதநாத உபாக்கியானத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ஐயப்பனுடைய விரத முறைகள்லாம் யாரும் உட்கார்ந்து எழுதலை, இது ஐயப்பனே சொன்ன முறைகள். அதனால தான் சொல்றாங்க இந்த காளக்கட்டி நிலையம் என்று இப்போ சொல்லுவாங்க, காளக்கட்டி ஆசிரமம்னு சொல்லுவாங்க. இந்த காளக்கட்டி ஆசிரமம் அப்படின்ற பேர் ஏன் வந்தது அப்படின்னா, அகஸ்தியர் வந்து ஐயப்பனுக்கு ஒரு உபதேசம் பண்றார். என்ன பண்றார் அப்படின்னா, இந்த மகிழ்ச்சியோட சண்டை போடும்போது என்னால் அழிக்க முடியல, என்னடா பண்றது, ஐயப்பனுக்கு ஒரு வழியும் புரியலையா, என்ன பண்ணலாம் இதுக்கு அப்படின்னும் போது அகஸ்தியர் உபதேசம் பண்றாராம். அழுதையில இன்னைக்கு ஒரு பாறை இருக்கு.
பெரிய பாதை போனவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அழுதை என்ட்ரி ஆன உடனே அழுதையில் ஒரு பாறை இருக்குது. நம்பியார் சாமி அந்த கல்லில் உட்காந்து தியானம் பண்ணும்பொழுது அவருக்கு எந்த டைவர்ஷனும் இருக்காது. அவர் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக ஐயப்பன் மேலே இருக்கும். ஒரு 15 நிமிஷம் நான் அப்போ அவர்கிட்ட கேட்டப்போ சொன்னார், ஒரு மெய்சில் இருக்கிற விஷயத்தை அவர் அப்பொழுது நம்பியார் சாமி சொல்கிறார். என்ன அப்படின்னா, இந்த மகிஷி சம்ஹாரம் போது அகஸ்தியர் சொன்னபடி, அகஸ்தியரோட உபதேசத்தின்படி அவர் வந்து சிவனை நோக்கி தவம் பண்ணுறாரு. தவம் பண்ணும்போது சக்தி ஒரு வேல் கொடுத்து அதிலே சிவனுடைய சக்தியையும் அதில் இறக்கி அந்த வேலை வந்து ஐயப்பனுக்கு அதை கொடுத்து ஐயப்பன் மகிஷியை சம்ஹாரம் செய்ததாக ஒரு வரலாறு. அப்போ ஐயப்பன் அகஸ்தியர் பேச்சுப்படி தவம் பண்ணார்ல, அது இந்த பாறை தான்னார். இது பல சாமிமார்களுக்கு தெரியாது. அந்த பாறையில் உட்கார்ந்து ஐயப்பன் தவம் பண்ணி பரமேஸ்வரனை தவம் பண்ணி சக்திவேல் வாங்கியதாக வரலாறு. அந்த இடத்துல மகிஷியோட சண்டை ஆரம்பிக்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான போர்னு சொல்லலாம். அப்போ வந்து தேவர்கள்லாம் மேலேருந்து பார்த்து சந்தோஷப்பட்டு இருக்காங்க. அப்போ சந்தோஷப்படும் போது இதை வந்து சிவன் வந்து பார்த்தா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் அப்பா வந்து பிள்ளையோட சண்டை எப்படி போடுறான்னு பார்க்கலாம்ல. இது சிவனுக்கு தெரியாது ஐயப்பனுடைய சக்தி. இருந்தாலும் ஒரு கியூரியாசிட்டியில் சிவன் வந்து பார்க்கணும் அப்படின்னு இவங்கெல்லாம் ஆசைப்பட்டு தேவர்கள்லாம் போய் சொல்கிறாங்க, பாரு உங்கள் பையன் பிரமாதமாக சண்டை போட்டுருக்கான்னும் போது சிவன் தன்னுடைய காளையில் ஏறி அங்கே வந்து காளையை கட்டுறாராம். காலையிலேருந்து இறங்கணும் இல்லை அவர், அந்த காளையை ஒரு இடத்துல கட்டிட்டு அங்கேருந்து அந்த சண்டையை பார்த்தாராம். அதனால தான் இன்றைக்கும் அந்த இடம் காளை கட்டி ஆசிரமம்னு பேர் அதுக்கு. ஆக சபரிமலையில் இருக்கிற ஒவ்வொரு ஊரும் காரண பெயரோடு அமைந்தது. காரணம், இந்த இடத்திலெல்லாம் ஐயப்பன் வந்ததாக வரலாறு. இன்னைக்கும் சபரிமலையில் சபரிபீடம், சரங்குத்தியால், எருமேலி, கரிமலை, நீலிமலை எல்லாமே ஒரு காரணத்தோடு வைக்கப்பட்ட பெயர்கள். சரி, இப்போ விரதத்துக்கு வருவோம். இந்த விரத காலத்தின் பொழுது டெய்லி கார்த்தால 108 சரணம், சாயங்காலம் 108 சரணம், இந்த லோகவீரம் மகாபூஜ்யம் ஸ்லோகம் இதை சொன்னால் போருங்க. அதனால தான் சரணம் விழித்தால் மரணம் இல்லை. ஏன் சரணம் விழித்தால் மரணம் இல்லை? புதநாதோபாக்கியானத்தில் ஒரு விஷயம் இருக்கு. யார் என்னை உளமாற பக்தியோடு ஒரே ஒரு சரணம், சுவாமியே சரணமையப்பா என்று அழைக்கிறார்களோ அவர்களுடைய 27 தலைமுறையை நான் காவலனாக இருந்து அந்த சந்ததியை காப்பேன்னு ஐயப்பன் சத்தியம் பண்றார். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இதுக்கு என்ன காசு கொடுக்கணுமா, பணம் கொடுக்கணுமா, கிரெடிட் கார்டு கொடுக்கணுமா? ஒன்றுமே இல்லை. ஒரு சுவாமியே சரணம். ஐயப்பன் கேட்டது ஒன்னே ஒன்று தான். அதுவும் எப்படி? பக்தியா சுவாமியே சரணமையப்பா. நீ சுவாமியே, நம்பியார் சாமி ரொம்ப அழகாக சொன்னார், நீ சுவாமியேன்னு கூப்பிடும்போது அந்த சரணமையப்பா பதில் இருக்குல்ல, அப்ப ஐயப்பன் வந்து நிற்பானா, என்னடா வேணும் உனக்கு அப்படின்னு கேட்பான். இது என்னங்க, இது யாருக்காவது கிடைக்குமா? இந்த பாக்கியம் யாருக்காவது கிடைக்குமா? அதுக்கு தான் இந்த மாலை போடும்போது ஐயப்பன்மார்கள் பக்தியோட, நான் என்ன சொல்றேன், 365 நாள் வருடம் முழுதும் நிரந்தரமான லௌகீகம், வருடம் முழுதும் நிரந்தரமான லௌகீகம், கார்த்திகை மாசம் தற்காலிகமாய் சந்நியாசம். லௌகீகத்தில் தற்காலிகமாய் பல பல சுகம் உண்டு. கையில காசு இருந்தால் சந்தோஷமா தான் இருக்கும். ஆனால் சந்நியாசத்தில் தானே பூரண சந்தோஷம் உண்டு, பூரண நிம்மதியும் உண்டு. நீங்க கார்த்திகை மாசம் மாலை போட்டீங்கன்னா பாருங்க, உங்களுக்கு எந்த நினைவும் இல்லாம நீங்க ஐயப்பனே நினைச்சிட்டு இருக்க பார்க்கலாம். நீங்க படுத்தா தூங்குவீங்க. நான் பெட்டில் தான் சார் படுப்பேன், எனக்கு பெட்டு இல்லைன்னா தூக்கம் வராது சார். வேண்டாம், இந்த ஐயப்பன் விரத காலத்தில் நீங்கள் தரையில் படுங்க, சுகமாக தூங்குவீங்க. அதை ஐயப்பன் பார்த்து கொள்வார் என்பது சத்தியம். அதுதான் உண்மை. அப்போ சரணம் விழித்தால் மரணம் இல்லை. நீ ஒரு வாட்டி சரணம் கூப்பிட்டேன்னா ஐயப்பன் வந்து நிற்பாராம், உனக்கு என்னடா வேணும்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட தெய்வம் இன்னைக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் சொல்றாங்க, சபரிமலையில் ஐயப்பன் உயிரோடு இருக்கிறார் என்பது சத்தியமான உண்மை. இது வந்து நம்புறவங்களுக்கு தெய்வம், அது எல்லாருக்கும் தெரியும். ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இது பலமுறை ஐயப்பனை பார்க்கிற பாக்கியம் அடியனுக்கு கிடைத்திருக்கிறது. இது பெருமைக்கு சொல்லலை. நான் வந்து ஐயப்பனை பார்த்தேன்னா அப்போ நான் கடவுள் ஆயிடுவேன் இல்லையா? அந்த திமிரு நமக்கு ஏறிடும். சபரிமலையில் இந்த ஈகோ, ஆணவம், எனக்கு தாண்டா எல்லாம் தெரியும், இதெல்லாம் இந்த எண்ணத்தெல்லாம் வச்சுன்னு போனால் நீ ஐயப்பனை பார்க்கவே முடியாது. இதுதான் சத்தியம். ரியாலிட்டி என்ன அப்படின்னா, சபரிமலையில் ஐயப்பன் உயிரோடு இருக்கிறார் என்பது சத்தியம். அதனால தான் நீ கேட்கிற கோரிக்கைகள் ஐயப்பனுக்கு கேட்குது இல்லையா? அப்போது நம்பியார் சாமி ரொம்ப அழகாக சொல்லுவார், நீ 18 படியை மிதிச்சிட்ட அப்படின்னா நீ வந்து ஐயப்பனை பார்க்க வேண்டாம், ஐயப்பன் உன்னை பார்த்துருவான். நீ 100 வாட்டி ஐயப்பனை பார்க்கறது பெரிய விஷயம் இல்லைன்னா, ஐயப்பன் ஒரு க்ஷணம் உன்னை பார்த்தா போறா, அதுதான் நமக்கு பாக்கியம்னுவார். இதை விட நமக்கு என்னங்க, நம்பியார் சாமி ரொம்ப எளிமையாக ஒன்றுன்னு சொன்னார். அதை கேட்டால் எனக்கு சிரிப்பாகவும் இருக்குது, நகைச்சுவையாகவும் இருந்தது. ஆனால் ரொம்ப முக்கியமான மிகப்பெரிய தத்துவத்தை எங்கள் நம்பியார் சாமி சொன்னார். என்ன தெரியுமா சொன்னார்? சபரிமலையில் ஐயப்பன் ஒரு மெக்கானிக் உட்காந்துருக்கான் அப்படின்னு ஆரம்பித்தார். நான் கேட்டேன், சாமி என்ன சாமி ஐயப்பனை போய் மெக்கானிக் இருறா கேள்றா, சபரிமலையில் ஐயப்பன் ஒரு மெக்கானிக் இருக்கான். நம்ம வந்து இப்போது டூ வீலர் வச்சுருக்கோம், எல்லோரும் கார் வச்சுருக்கோம். அப்படி கார் எடுக்கும்போது வந்ததுன்னா, ஏய் ஏதோ சைலன்சரை ப்ராப்ளம் போட்டிருக்கு, ஏசி பெல்ட்டு போச்சு, அது போச்சு, இது போச்சு, நாளைக்கு சர்வீஸ் சென்டர் கூட்டின்னு போப்பா அப்படின்னு சொல்லுவேன்ல. ஒரு டூ வீலரில் ஏதாவது சைலன்சரில் சத்தம் வந்ததுன்னா, ஐயோ சைலன்சர் ஏதோ ப்ராப்ளம்பா இருந்தால் வண்டிக்கு டேஞ்சர்ப்பா, வண்டி கொண்டு மெக்கானிக் ஷெட்டில் விடுப்பா அப்படின்னு சொல்லுவேன்ல. அதே மாதிரி இந்த 41 நாள் முறையான உணவு, சாத்வீகமான உணவு. இது ஏன் சார் வெங்காயம் சாப்பிடக்கூடாது, பூண்டு சாப்பிடக்கூடாது? சாப்பிடக்கூடாதுங்க. ஏன்னு சொல்கிற கேளுங்க. நானும் வெங்காயம் சாப்பிட்றவன் தான், நானும் பூண்டு சாப்பிட்றவன் தான். ஆனால் அந்த 42 நாளில் உங்கள் உணர்வை தூண்டுகிற அந்த பூண்டு மசாலா போன்ற ஐட்டங்களை தவிர்ப்பது உங்கள் விரதத்திற்கு சௌரியமாக இருக்கும். ஒரு சாத்விகமான ஒரு உணவுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நான் கேட்டேன், ஏன்னா இது நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன் இதில். நான் குருசாமிகிட்ட கேட்டபோது, சாமி நான் வந்து கச்சேரிக்கு ஊர் ஊராக சுற்றுற ஆள், ஒவ்வொரு ஹோட்டலில் ஆனியன் இல்லாத சாம்பார் கொடுங்க, பூண்டு போடாத குருமா கொடுங்க அப்படின்னு நான் கேட்க முடியாது. இது வந்து காமன் ஃபுட்டு. அப்போது நம்பியார் சாமி ரொம்ப அழகாக சொன்னார், டேய் நீ நீயாயிருன்னு சொன்னல, உனக்கு என்ன பிடிக்குமோ அதை சாப்பிடு அப்படின்னாரு. சாமி அப்போ விரதத்துக்கு பங்கம் பார், விரதம் அப்படின்னா இந்த சாப்பாட்டுலேயோ ட்ரெஸ்ஸு போடுறதுலையோ அது கிடையாது. மனசார ஐயப்பனை நினச்சி நீ அவனோட நினைவாகவே இருக்கு, நீ சாப்பிட்ற பூண்டு அவனும் சாப்பிடுவான்டான்னார். எவ்வளோ பெரிய தத்துவம். அதான் நம்பியார் சாமி ரொம்ப தெளிவாக சொன்னது. ஐயப்பன்ற மெக்கானிக் சபரிமலையில் இருக்கான், நீ 41 நாள் ஒழுங்காக நல்ல சுத்தமான ஒரு விரதத்தை இருந்து ஐயப்பனை நீ போய் பார்த்துட்டு வந்தேன்னா அந்த ஒரு வருஷத்துக்கு உன் உடம்பு என்ற வண்டியை ஐயப்பன் என்ற மெக்கானிக் ஓவரால் பண்ணி அனுப்பிச்சிடுவான்னார். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த சபரிமலையில் அப்படி என்ன விசேஷம் உடம்பு சரியாகிறதுக்கு? ஐயப்பனுடைய விரதங்கள் அப்படி என்ன சார் விசேஷம்? ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா? ஐயப்பனோட விரதம் என்பது ஐயப்பனுக்கான விரதம் இல்லை, நம்ம உடம்ப நம்ம பத்திரமா பார்த்துக்கிறதுக்கான ஐயப்பன் கொடுத்திருக்கிற பிரிஸ்கிரிப்ஷன் தான். ஐயப்பன் என்ற டாக்டர் நமக்கு கொடுத்திருக்கிற பிரிஸ்கிரிப்ஷன் இந்த ஐயப்பன் விரதம். இது எப்படி ஐயப்பன் விரதம், என்ன மெடிக்கல்லி கனெக்டட் வித் ஐயப்பன் விரதம்? இதை நாம் அடுத்த நிகழ்விலே பார்ப்போம். சுவாமியை சரணம் ஐயப்பா.